ஆண்கள் நின்று கொண்டு சிறுநீர் கழிக்க கூடாது என பலர் நினைக்கிறாங்க. பலர் இது ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிப்பதாக கருதுகிறார்கள். நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பது உண்மையில ஆபத்தா, உட்கார்ந்து கொண்டு சிறுநீர் கழிப்பது நன்மை தருமா என்பதுதான் பலருக்கும் குழப்பமான ஒரு விஷயமாக இருக்கிறது. நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பதால் ஆண்களுடைய ஆரோக்கியத்திற்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அப்படி நம்புபவர்கள் தவறான புரிதலுக்கு ஆளாகிறார்கள். நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பதால் ஆபத்து ஏற்படும் என இதுவரைக்கும் எந்த ஆதாரமும் இல்லை. இவை எதிலும் உண்மையும் இல்லை. இதை பற்றி சமூக ஊடகங்கள்ல தொடர்ந்து வதந்திகள் வந்து வருது. இதை மக்கள் கண்டுகொள்ளாம தவிர்க்க வேண்டும் என மருத்துவர்கள் சொல்றாங்க. மருத்துவர்களுடைய கூற்றுப்படி உட்கார்ந்து சிறுநீர் கழிப்பதால ஆரோக்கியத்திற்கு எந்த நன்மையும் இல்லை. ஒரு மனிதன் உட்கார்ந்து கொண்டு சிறுநீர் கழிக்கும் பொழுது கால்கள் சிறுநீர் பையில் அழுத்தத்தை கொடுக்குது. இதன் காரணமா சிறுநீர் கழிப்பது எளிதாகிவிடும் என நம்பப்படுது. இதுவும் மருத்துவ ரீதியாக இதுவரைக்கும் நிரூபிக்கப்படவில்லை. இருந்தாலும் அத்தகைய சூழ்நிலையில உட்கார்ந்து சிறுநீர் கழிப்பதால எந்த நன்மையும் கிடைக்காது. புரோஸ்டேட் பிரச்சனை இருக்கிறவங்க தங்களுடைய வசதிக்கேற்ப சிறுநீர் கழிக்கலாம். இந்த விஷயத்துல புரோஸ்டேட் நோயாளிகளுக்கு மருத்துவர்கள் எந்த ஆலோசனையும் வழங்குவதில்லை. இது மக்களுடைய பழக்க வழக்கங்களை பொறுத்து இருக்கலாம். சிறுநீரக மருத்துவர்கள் சொல்லும் பொழுது சிலர் உட்கார்ந்து சிறுநீர் கழிப்பதால் முழங்கால் பாதிப்பு ஏற்படும் அபாயம் உள்ளது. அத்தகைய சூழ்நிலையில முழங்கால் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்க மீண்டும் மீண்டும் உட்கார்ந்து சிறுநீர் கழிப்பதை தவிர்க்க வேண்டும். இருந்தாலும் இது வெவ்வேறு நபர்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தது. அதே போல அதிக நேரம் உட்கார்ந்து கொண்டு சிறுநீர் கழிக்க தேவையில்லை என்பதால் பெரிய அளவு பிரச்சனையை இது ஏற்படுத்தாது. பலருக்கும் சிறு வயதிலிருந்தே வெஸ்டர்ன் கழிப்பறையை பயன்படுத்தும் பழக்கம் உள்ளது. பலர் இந்திய கழிப்பறையை பயன்படுத்துவது வசதியாக கருதுகிறார்கள். இந்த நிலையில கழிவறைகள் தொடர்பாக மக்கள் மனதில் பல்வேறு வகையான தவறான கருத்துக்கள் உள்ளது. இதுவும் ஆரோக்கியத்திற்கு எந்த நன்மையும் இல்லை, தீங்கையும் ஏற்படுத்துவதில்லை. மருத்துவர்கள் சொல்லும் ஒரே விஷயம், எந்த நேரத்தில் உங்களுக்கு சிறுநீர் கழிக்க தோன்றினாலும் உடனடியாக அடக்கி வைக்காமல் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்பதை மட்டுமே சொல்கிறார்கள். சிறுநீர் கழிக்காமல் நீங்கள் அடக்கி வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது மட்டுமே பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் எந்த நேரத்திலும் சிறுநீர் கழிப்பதை நிறுத்தாதீர்கள். சிறுநீர் கழிக்க தோன்றினால் உடனடியாக சிறுநீர் கழிப்பது நல்லது ஆரோக்கியத்திற்கு.